பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இப்போதைக்கு நொங்கு வந்து ஆரம்பிச்சுட்டேன். நான் அவனுக்கு ஒன்றுக்கும் எதிரியா மரம் ஏறண்டானு மரம் ஏறுறான் இல்லை, ஒன்றும் செய்கிறான் இல்லை. ஒரு மாதிரி தான் ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும் வேர்த்து ஒழுகுது.
<laughs> No, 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 no.
ஒரு மாதிரி ஏறி ஆஞ்சிட்டோம்.
<laughs>
இப்போ பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து குடி பாருங்க எப்படி குடிக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு நொங்கு வேட்டைக்கு போக போகிறோம். இந்த நொங்கு வேட்டை நாங்கள் வந்து நொங்கு குடிக்க போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கு குடிக்கிற இடத்தெல்லாம் நாங்கள் காட்டுவோம். வாங்க போவோம் வீடியோக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நான் இதுலெல்லாம் நொங்கு மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் வந்து நொங்கு ஏற இல்லாத மரங்கள். நாங்கள் ஏறுற மரம் கொண்டு வச்சுக்கோம். அந்த மரத்துக்கு போயிட்டு நாங்கள் வீடியோவை தொடர்றோம். வேறு பார்த்தீங்கன்னா வேறு அவர் தான் ஒரு ஆயுதத்தில் போகிறார், அவர் தான் ஏற போகிறாரான்னு பார்ப்போம், ஏறுவாரா இல்லையான்றது. வாங்க வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருங்க. இப்போ நல்ல ஒரு காணொலியாக வரும், வாங்க போகலாம்.
இந்த குள்ள
சட்டப்படி இருக்கு நொங்கு பேருக்கு. நொங்கு எல்லாம் எத்தனை அடிச்சுட்டான்னு தெரியும். எத்தனை அடிச்சுக்கா
ரெண்டு நான் குடிச்சீங்க. ம்
என்ன இருக்கிறோடாப்பா? ஓகே, குடிக்கிறது தெரியும். எல்லாத்தையும் குடிக்காம கொண்டு அதனால் நொ நொங்கு வந்து நல்ல இதாக இருக்குது. நாங்கள் வந்து நொங்கு வெட்டி குடிச்சு நல்லா வரும். நம்ம குடிச்சாச்சு. வீட்டை போகிறோம். என்ன வீட்டாகல உங்களுக்கு என்னால் வீட்டை போகிறோம்.
ஒரு நொங்குக்குள்ளே விட்டுட்டு வந்துட்டானே, அதான் எனக்கு கவலை.
நொங்கு நொங்கு தூக்கிறாப்பா. இவனே கொண்டு வீட்டை சேர்த்து தான் ஏரியா நொங்கு தூக்குறான், கொண்டு வந்துக்கிறான். இந்த ஆயுதம் எதில் போகுதுன்னு பாருங்க. நொங்குலாம் போகுது கொண்டு வந்து. யாரா நடராப்பா நொங்கு போகுது. ஹத்தி விழுந்து கொண்டு வந்து இதை கொண்டு போகணும் போய் வந்த வழி வந்து நாங்கள் பயப்படலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கு மரத்துக்கிட்ட வந்து ஆள் முன்ன உஷாராக போகிறாரு. லைக் ஏறாட்டி தான் இருக்கு இன்றைக்கு ஆளுக்கு. ஏறுவா இல்லை மரத்தில்? ஆ பார்த்தீங்கன்னா என்ன இருக்கிற மரம் தான் இந்த மரத்தில் ஏறுறது. இதெல்லாம் அன்னைக்கு நொங்கு இப்போ கொஞ்சம் கிளிய தெரியாது. நாங்கள் ஏறி நொங்க வட்டிட்டு காட்டுறோம். ஏறுவானே ஏறு ஏறுவியாரா சொன்னால் இப்போ வந்து அவனுக்கு ஏற இல்லாதான் ஏற தெரியாதான் என்ன ஏறட்டான்னு இப்போ நான் ஏற போகிறேன் பாருங்க. இப்போ வந்து நமக்கும் ஏற தெரியாது, ட்ரை பண்ணி பார்ப்போம். நொங்கு குடிக்க நாங்கள் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் முடிச்சு கொள்ள போகிறோம். நாங்கள் வந்து இருட்டு கிருட்டாக போயிட்டு நொங்கு குடிச்சு வர நேரம் சரியாக பொழுதும் போயிட்டு. அதனால் நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை போய் வரோம். பாய்.